Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பெரியார் குறித்து சீமான் இழிவாக பேசியுள்ள நீங்கள் எப்படி இங்கு வந்து வாக்கு கேட்கிறீர்கள் என நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமியிடம் திமுக பெண் நிர்வாகி வாதம் செய்தார். ஈரோடு அன்னை சத்யா நகரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி ஆதரவாளர்களுடன் பரப்புரை மேற்கொண்டபோது அங்கு வந்த 15வது வார்டு திமுக மகளிரணி அமைப்பாளர் சசிகலா, பெரியார் குறித்து சீமான் இழிவாக பேசியுள்ள நீங்கள் எப்படி இங்கு வந்து வாக்கு கேட்கின்றீர்கள் என்றார். இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் வாக்குப்பதிவிற்கு நாட்கள் குறைவாக இருப்பதால் தேர்தலுக்கு பிறகு முழு விவாதம் வைத்துக் கொள்ளலாம் என்றனர்.
விவாதம் பண்ணலைங்க சார், விவாதம் பண்ணல.
அது சரிதான். இல்ல சரிதான்.
என்னோட கருத்தை நான் கேட்கறேன், அவ்வளவுதான்.
நாங்க வந்து நான் வந்து உரிமையோட ஒரு பெண்ணா
நாள் வந்து குறைவா இருக்குங்க. இவருங்க முடிக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசுங்க, வீட்டுக்கு வாங்க, நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம். இது குறித்து முழு விவாதம் பண்ணிடலாம்.
சரிங்க.
எங்க அப்பா பெரியாரிஸ்ட், 50 வருஷமா பெரியார் கூட இருந்தவர்.
ஆ, அப்புறம் எப்படி நீங்க அப்படி பேசிட்டு இங்கேயே வந்து நீங்க எப்படி அதுக்கு பதில் கேட்பீங்க?
இல்ல இல்லைங்க, அதாவதுங்க எப்படி தெரியுங்களா, இருக்கிறதுல வெட்டி ஒட்டி போடுறதா இன்னைக்கு இருக்கிற சூழல். சரி, இருங்க, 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 இருங்க. வெட்டி ஒட்டி போடுறதா? அப்ப முழு விவாதத்தை பண்ணாதான் உங்களுக்கு விளக்கம் வரும். அதுக்கான எல்லா இருமா, அதுக்கானது எல்லாமே எங்கிட்ட தரவுகள் இருக்குது.
அதை நம்ம பேசிக்கலாம்.
எங்க அப்பாவோட பெரியாரோட புத்தகம் 1000 புத்தகம் இருக்குது, சரிங்களா? எங்க வீட்டு லைப்ரரியில தான் இருக்குது. உறுதியா அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இது கால நேரம் இல்லை எங்களுக்கு, 12 நாள் தான் இருக்குதுங்கம்மா.
வந்து சரி.
சரிங்களா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
இல்ல, நான் அப்ப அந்த பக்கம் போகும்போது அக்கா என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரு கால்ல இருந்தனால நான் பேச முடியல.
சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஆனா அந்த காலை கட் பண்ணிட்டு உங்ககிட்ட நான் கேக்குறேன்.
சரி, இல்ல நீங்க அக்காவுக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் சேர்த்து மெசேஜ் போட்டுருங்க.
ஓகே ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும்.
உறுதியா உங்களை சந்திச்சு பேசுறோம் நாங்க, சரிங்களா?
நான் இந்த பகுதி அமைப்பாளருங்க, டிஎம்கேல பகுதி, ஆமா, மகளிர் அணி அமைப்பாளர் சசிகலாங்க.
மகிழ்ச்சி. டிஎம்கே இல்லைங்களா? மகளுக்கு பேருங்கம்மா? சசிகலா. கண்டிப்பா உங்களை சந்திக்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்குறோம், சரிங்களா? நன்றி நன்றி.